ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சமீப காலமாகவே தவெகவிற்கு ஆதரவாக பேசி வர அதிமுகவை வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு காரணத்தினால தவெகவிற்கு இபிஎஸ் அவர்கள் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க அப்படின்றக்கான ஒரு விளக்கத்தையும் அது மட்டும் இல்லாம ஒரு சில விமர்சனங்களையும் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக, தவெக, திமுக இந்த மூன்று கட்சியில உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். அதாவது நேற்று வந்து பாத்தீங்கன்னா தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடத்தியிருந்தாங்க. அதுல தமிழக வெற்றி கழக கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் முயற்சியில் அதிமுக ஈடுபட்டு உள்ளதாகவும், ஒருவேளை அப்படி அதிமுக தவெக கூட இணைந்து பணியாற்றினால் இந்த இரண்டு கட்சிக்கும் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்ற, அது மட்டும் இல்லாம கூட்டணிக்காகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெகவிற்கு ஆதரவாக பேசி வருகிறார் என்ற முதல்வர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து சமீப காலமாகவே கரூர் துயரத்திற்கு பிறகு இபிஎஸ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாக பேசிக்கிட்டு வராங்க. ஒருவேளை அதிமுக மற்றும் தவெக கூட்டணி இணைந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு கூட்டணி அமையக்கூடாது அப்படின்னு தான் திமுக சார்பில் நினைச்சிட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கூட்டணி இணைந்தால் நூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி உறுதி. இந்த இரண்டு கட்சியுமே இணைவிடக்கூடாது அப்படின்னு தான் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. ஸோ ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, அதிமுக மற்றும் தவெக கட்சி கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.